ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஊறுகாய்க்கு எப்படி எலுமிச்சங்காய் பதப்படுத்துறதுன்னு பார்க்கலாம். வீட்டு மரத்துலேருந்து 5 எலுமிச்சங்காய் பறிச்சிருக்கேன். எலுமிச்சங்காயை நல்லா சுத்தமாக ஒரு கிளாத் வச்சு தொடச்சி ஈரம் இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். தொடச்சி வச்சிடணும். பலகை கத்தி எல்லாமே தொடச்சி வச்சிடணும். எலுமிச்சங்காய் வந்து ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும் நம்ம இந்த மாதிரி பதப்படுத்தி வச்சிட்டோம்னா. எலுமிச்சங்காய் நல்லா முன்பக்கம் பின்பக்கம் இருக்க அந்த காம்பெல்லாம் கட் பண்ணிடலாம். குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு பவுலில் போட்டுக்கலாம். நம்ம போடுற பவுல் வந்து கண்ணாடி பவுலாக இருக்கணும், மண் சட்டியாக இருக்கணும், இல்லை தரமான குவாலிட்டியான பிளாஸ்டிக் பவுலில் இருக்கணும். நான் மைக்ரோவனில் உபயோகப்படுத்துகிற பிளாஸ்டிக் பவுலில் எடுத்திருக்கேன். இந்த எலுமிச்சங்காயில் கொஞ்சம் புளிப்பு கம்மியாக இருக்கும், ஜூஸ் நல்லா ஜாஸ்தியாக வரும். எல்லாம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி பவுலில் போட்டுக்கலாம். முதல்ல பவுலில் உப்பு போட்டுக்கலாம். இந்த 5 எலுமிச்சங்காய்க்கு நான் வந்து 125 ml உப்பு எடுத்திருக்கேன். டாட்டா சால்ட்டு தான் உபயோகப்படுத்துகிறேன். கீழே உப்பு போட்டுடலாம் ஒரு லேயரு, மேலே எலுமிச்சங்காய் போடலாம், அதுக்கு மேலே உப்பு போடலாம். அதே போல் மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அந்த எலுமிச்சங்காயெல்லாம் பவுலில் போட்டு அப்படியே மூடி எடுத்து வச்சிடலாம். 2 நாளைக்கு ஒரு வாட்டி ஒரு கட்டர் ஸ்பூன் வச்சு நல்லா திருப்பி திருப்பி விட்டு மூடி வச்சிடலாம். 10 நாளில் எலுமிச்சங்காய் நல்லா ஊறிடும். அதை அப்படியே எடுத்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு தேவையானப்போ ஃப்ரெஷ்ஷாக ஊறுகாய் தாளிச்சிக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.